வாங்க உட்காருங்க. இப்ப பரவாயில்லையா சார்?
ரொம்ப தேங்க்ஸுங்க. தேங்க்ஸ்மா.
என்ன வீடெல்லாம் ஒரே ஓட்டையாகுதுன்னு பாக்குறீங்களா? இந்த வீட்டில் ஒரே ஒரு வசதி, மழை பெய்தான்னு வெளியே போய் பார்க்க தேவையில்லை. வீட்டில் படுத்துக்கிட்டு மல்லாந்து பார்த்தாலே நல்லா தெரியும்.
இல்லை, படுத்தா கால் படுற அளவுக்கு தான் இடமே இருக்கு. இதுல எப்படி
தட்டுனா மடக்கி படுத்துக்கிற வேண்டியதான். நாம் என்ன செத்தா போயிட்டோம் காலை நீட்டி வச்சு புதைக்கிறதுக்கு?
எப்படி எல்லாத்தையும் அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிறீங்க?
வாழ்க்கை ரொம்ப சாதாரணம் சார். கழுத மாதிரி இருக்கணும். முதுகுல இருக்கிற மூட்டை அழுக்கு மூட்டையா நல்ல மூட்டையான்னு யோசிக்கவே கூடாது. நாம பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு செவனேன்னு இருந்தோம்னா நம்ம கூட எப்பவுமே நிம்மதிங்கிற யோகம் இருக்கும் சார். தூக்கி போடுவாதர, சந்தோஷமா இரு.
அப்போ நீங்க நிம்மதியா இருக்கீங்க.
இத பாருங்க சார், எல்லார் மனசுலயும் ஒரு பாதாள சாக்கடை ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ரொம்ப நாத்து எடுத்தது, அதை தூறு வாரெல்லாம் முடியாது. அதை கண்டுக்கவே கூடாது. அதெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியதான். பிறக்கும்போது அழுதுகிட்டே பிறக்கிறோம், வாழும்போது குறை சொல்லிக்கிட்டே வாழறோம், ம் சாகும்போது நிம்மதியே இல்லாம சாகுறோம். தொடச்சி போட்டா சுத்தம். That is life. மனசு போலத்தான் வாழ்க்கை. நீங்க கவலைப்படாதீங்க சார். டீயை குடிங்க.
அண்ணே, நான் கிளம்புறேன். ரொம்ப thanks அண்ணே, நல்லா பார்த்துக்கிட்டீங்க.
அட அட இதெல்லாம் எதுக்கு சார்? இருங்க ஒரு நிமிஷம்.
அக்கா வரேன்,
சுபு சாரு கிளம்புறேன்றாரு.
பாய்.
வாங்க தம்பி.
மனசு விட்டு பேசுங்க சார், எல்லாம் சரியாயிடும்.
மனுஷனுக்கு கஷ்டம்னு வந்தா அவன் முதல்ல தேடுறது கடன்காரனை தான். கடைசியா வர இடம் தான் கடவுளுங்கிறது. கஷ்டத்துல தான் பொறுமையா இருக்கணும். அது இங்க யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுல.
நம்ம ஏன் விபூதி பூசுறோம் தெரியுமா?
காரணம் தெரிஞ்சுக்கிட்டா விபூதி பூசிக்கணுமா?
ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நம்ம நெத்தியில மொத்தம் மூணு பூசை போடுறோம். உனக்கு சின்ன வயசுல செய்யறது நல்லது கெட்டது தெரிஞ்சோ தெரியாமலோ அதான் ஆணவம். நீ நல்லது பண்ணியிருந்தா நல்லது, கெட்டது பண்ணியிருந்தா கெட்டது. ஆமா, நீ நல்லது பண்ணிருக்கியா கெட்டது பண்ணிருக்கியா? ஏன் நின்ட்ட? வா. ரெண்டாவது பூசை, நீ முன்ன செஞ்சல அதனோட பலன். கெட்டது பண்ணியிருந்தா கெட்டது, நல்லது பண்ணியிருந்தா நல்லது. அதான் கர்மா. ஆமா, உனக்கு என்ன நடக்குது? நல்லதா கெட்டதா? மூணாவது, இது எல்லாத்தையும் நம்ம உணர்றது. இது எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஓய்வு வரும். சுத்தி பார்த்தா எதுவும் நம்ம கூட இருக்காது. அப்பதான் புரியும் இதெல்லாம் மாயைன்னு. நல்லதோ கெட்டதோ இங்க உனக்கு புரிஞ்சிடும், நீ எதுவுமே இல்லைன்னு. எல்லாமே மாயை. உனக்கு புரிஞ்சிடும், தெளிஞ்சிடும்.
உனக்கு பத்து பன்னெண்டு வயசு இருக்குமா? பெரிய ஞானி மாதிரி பேசுற.
பத்து பன்னெண்டு வயசுல உனக்கு பேராசை வரலாம், எனக்கு ஞானம் வரக்கூடாதா? என்ன சுற்றுச்சா? பொங்கல் தான். ஏ உக்காரு, நிச்சயத்தையும் முடிச்சுட்டு கிளம்பிடுறேன். உக்காரு. நான் உன் வாழ்க்கையா சுற்றுச்சான்னு கேட்டேன். நீ உன் குடும்பத்தை வார்த்தையால குத்தி காயப்படுத்தினது. இப்போ நீ எதை தின்னா பித்தம் தெளிங்கிற நிலைமையில இருக்க. இப்ப பாரு, நீ கோவப்பட்டு பேசக்கூட ஆள் இல்லாம இருக்க. நீ மட்டும் இல்ல, நிறைய பேர் உன்ன மாதிரி கடன் வாங்கிட்டு கனவுல கூட சந்தோஷமா இருக்க முடியாது. அகல் விளக்கு தனியா இருந்தா அணைஞ்சு போயிரும், சேர்ந்து இருந்தா ஒன்னா அணைஞ்சா இன்னொன்னையும் வச்சு திரும்பி ஏத்திக்க முடியும். ஆறிட போகுது, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நீ இழந்தது பணத்தை இல்ல, உன் குடும்பத்தை. இழந்தது புரிஞ்சாதான் எடுத்தது யாருன்னு தெரியும்.
எங்க? ஆ? அது ஏ